ஒரு எலியும் தவளையும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. பலர் அவங்க நட்புக்கு விரோதமாக இருந்தாலும் அவங்க நட்பை உறுதி செய்கிறதுக்காக ரெண்டு பேருடைய கால்களையும் சேர்த்து கட்டிக்கிட்டாங்க. ஒரு நாள் நல்ல மழை பெய்தது. காட்டில் இருந்த ஏரிகள் எல்லாம் நிரம்பி வழிஞ்சுது. இந்த நிரம்பி இருந்த ஏரியை பார்த்த உடனே தவளைக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. எலி கத்தினாலும் அதை கேட்காம உள்ள குதிச்சு நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூச்சு திணறதுனால எலி செத்து மேலே மிதக்க ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்த உடனே ஒரு கழுகு வந்து அந்த செத்து போன எலியை அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சு. கூடவே கால் கட்டு போட்டிருந்த தவளையும் போயிடுச்சு. தவறான நண்பர்கள் கூட சேர்ந்து அவங்க கூட நம்ம ஐக்கியமாக இருக்கும்போது அவங்களுக்கு அழிவு வரும்போது நமக்கும் சேர்ந்து வரும். அதனால நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருக்கணும். ஒரு எலியும் தவளையும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. பலர் அவங்க நட்புக்கு விரோதமாக இருந்தாலும் அவங்க நட்பை உறுதி செய்கிறதுக்காக ரெண்டு பேருடைய கால்களையும் சேர்த்து கட்டிக்கிட்டாங்க. ஒரு நாள் நல்ல மழை பெய்தது. காட்டில் இருந்த ஏரிகள் எல்லாம் நிரம்பி வழிஞ்சுது. இந்த நிரம்பி இருந்த ஏரியை பார்த்த உடனே தவளைக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. எலி கத்தினாலும் அதை கேட்காம உள்ள குதிச்சு நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூச்சு திணறதுனால எலி செத்து மேலே மிதக்க ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்த உடனே ஒரு கழுகு வந்து அந்த செத்து போன எலியை அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சு. கூடவே கால் கட்டு போட்டிருந்த தவளையும் போயிடுச்சு. தவறான நண்பர்கள் கூட சேர்ந்து அவங்க கூட நம்ம ஐக்கியமாக இருக்கும்போது அவங்களுக்கு அழிவு வரும்போது நமக்கும் சேர்ந்து வரும். அதனால நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருக்கணும். ஒரு எலியும் தவளையும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. பலர் அவங்க நட்புக்கு விரோதமாக இருந்தாலும் அவங்க நட்பை உறுதி செய்கிறதுக்காக ரெண்டு பேருடைய கால்களையும் சேர்த்து கட்டிக்கிட்டாங்க. ஒரு நாள் நல்ல மழை பெய்தது. காட்டில் இருந்த ஏரிகள் எல்லாம் நிரம்பி வழிஞ்சுது. இந்த நிரம்பி இருந்த ஏரியை பார்த்த உடனே தவளைக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. எலி கத்தினாலும் அதை கேட்காம உள்ள குதிச்சு நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூச்சு திணறதுனால எலி செத்து மேலே மிதக்க ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்த உடனே ஒரு கழுகு வந்து அந்த செத்து போன எலியை அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சு. கூடவே கால் கட்டு போட்டிருந்த தவளையும் போயிடுச்சு. தவறான நண்பர்கள் கூட சேர்ந்து அவங்க கூட நம்ம ஐக்கியமாக இருக்கும்போது அவங்களுக்கு அழிவு வரும்போது நமக்கும் சேர்ந்து வரும். அதனால நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருக்கணும். ஒரு எலியும் தவளையும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. பலர் அவங்க நட்புக்கு விரோதமாக இருந்தாலும் அவங்க நட்பை உறுதி செய்கிறதுக்காக ரெண்டு பேருடைய கால்களையும் சேர்த்து கட்டிக்கிட்டாங்க. ஒரு நாள் நல்ல மழை பெய்தது. காட்டில் இருந்த ஏரிகள் எல்லாம் நிரம்பி வழிஞ்சுது. இந்த நிரம்பி இருந்த ஏரியை பார்த்த உடனே தவளைக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு.
எலி கத்தினாலும் அதை கேட்காம உள்ள குதிச்சு நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூச்சு திணறல்னால எலி செத்து மேலே மிதக்க ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்தோன்னே ஒரு கழுகு வந்து அந்த செத்து போன எலியை அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சு. கூடவே கால் கட்டு போட்டிருந்த தவளையும் போயிடுச்சு. தவறான நண்பர்கள் கூட சேர்ந்து அவங்க கூட நம்ம ஐக்கியமாக இருக்கும்போது அவங்களுக்கு அழிவு வரும்போது நமக்கும் சேர்ந்து வரும். அதனால நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருக்கணும்.